வந்திருக்கக்கூடிய அனைத்து ஈ எறும்பு முதல் அத்தனையை உணரக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு இருந்தது. அது கணக்கம்பட்டியாருக்கும் இருந்தது. நாம நினைப்போம், நாம பக்தி செய்யறோம், நிறைய பேர் சொல்றாங்க, நான் வேண்டி வந்தேன், எனக்கு இது கிடைச்சது அது கிடைச்சதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கு கோபமா கோபமா வரும். டேய் டேய் 1 2 இல்லடா, 9 வாட்டி. எத்தனை வாட்டி போனேன்? 9 வாட்டி இந்த கணக்கம்பட்டிக்கு போய் எவ்வளவு தெரியுமா? 9 முழம் பூ வாங்கி போட்டேன். எவ்வளவு போட்டேன்? 9 முழம் பூ வாங்கி போட்டேன். விழுந்து நெடுஞ்சாங்கடையா கும்பிட்டேன். ஒன்னும் நடக்கலடா, சும்மா போறதெல்லாம் வேஸ்டுடா. இது ஒரு பக்தி. மனசுக்குள்ள நாம் நினைத்தது வேண்டியது ஒன்று கிடைக்காத போது அவநம்பிக்கை ஏற்படுவது பக்தி மார்க்கம் அல்ல. மனம் உருகி மனம் உருகி கண்ணீர் விட்டு அழுது தொழுபவர்க்கு கண்டிப்பாக இறையருள் கிட்டும் கிட்டும் கிட்டும். பிறரோடு நம்மை ஒப்பிடாமல் இருக்க வேண்டும். இறைவன் தந்த செல்வத்தை வைத்து திருப்தி கொள்ள வேண்டும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எல்லா சொத்துக்களும் இருக்கும், கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கும், ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று ஏங்கி தவிப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இருக்கிறார்களா இல்லையா? குழந்தை செல்வம் பிறந்திருக்கும், கூனாகவோ குருடாகவோ மாற்றுத்திறனாளியாகவோ பிறந்து, ஐயோ இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறக்காமலே இருந்திருக்கலாமே, இறைவா ஏன் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தாய் என்று பிள்ளையை அனைத்தையே தண்டனையாக கொடுக்கக்கூடிய, தண்டனையாக பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்களை நாம் பார்க்கிறோமா இல்லையா? இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வாழக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு ஒரு முறை சென்று வந்தால் சத்தியமாக சத்தியமாக இறைவனுக்கு தினம்தோறும் நன்றி சொல்பவர்களாக நாம் இருப்போம். வருந்தி அழைத்தாலும் வாராதன வாரா, பொருந்துவன போமின் என்றாலும் போகா. வருந்தி அழைத்தாலும் வாராதன வாரா, உனக்கு இன்னது இந்த பிறவியில கிடைக்கும் என்று இறைவன் என்ன எழுதி வைத்திருக்கிறானோ அது உன்னை தேடி கண்டிப்பா வரும். யாராலையும் அதை தடுக்க முடியாது. இதற்கெல்லாம் எல்லா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகளை எல்லாம் விடுத்து சந்தோஷமான நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு மூலமாக இருப்பது பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கமானது மன சுத்தத்தோடு கூடியதாக இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் யாருக்காகவும் மனதால் கூட நான் தீங்கு செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தை உடையவர்களாக நாம் இறைவனை பக்தி செய்தால் மட்டுமே அந்த பக்தி இறைவனை சென்று அடையும்.
குடும்பமே மேடைக்கு வந்தாலும் சிறப்பு தான். இவங்களுக்கு தான் சாமி உடனே பூஜை முடியறதுக்குள்ள கைவலியை சரி பண்ணவங்க. அந்த அதிசயத்தை இன்னும் அம்மா மறக்கவே இல்லை. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். நவராத்திரி விழாவின் 5ஆம் நாள் இன்று நம் ஹரிவராசன விருது பெற்றவர் சபரிமலை ஐயப்பன் இவங்களோட தான் இருக்கிறாருன்னு சொல்லலாம். நம்ம வீரமணி ராஜு ஐயா அவர்களின் கச்சேரி நடக்க இருக்கிறது.
சத்குரு ஞான வள்ள திருப்பாதம் தெய்வம் மண்ணிலே வந்தது, அது தெற்கு மலையிலே நின்றது. தெய்வம் மண்ணில் வந்தது, அது தெற்கு மலையிலே நின்றது. பாமர வேடம் கொண்டது, என் பக்தி வலையிலே வீழ்ந்தது. பாமர வேடம் கொண்டது, என் பக்தி வலையிலே வீழ்ந்தது. ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
கந்தல் உடுத்தி அலைகிறான், அவன் கண்ணுக்கு அசடாய் திரிகிறான். கந்தல் உடுத்தி அலைகிறான், அவன் கண்ணுக்கு அசடாய் திரிகிறான். மறைந்து வாழவே நினைக்கிறான், அவன் மகிமை அறிந்தால் சிரிக்கிறான். ஜெய் பகவான்
ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
கருணை வெள்ளமை தோன்றினான், என் கருத்தில் தன்னையே போற்றினான். கருணை வெள்ளமை தோன்றினான், என் கருத்தில் தன்னையே போற்றினான். கல்லை கனியாய் மாற்றினான், கல்லை கனியாய் மாற்றினான், என் கவலை யாவுமே ஓட்டினான்.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
இரவின் நேர்களை பொசுக்கினார், என் பிணிகள் யாவுமே விலக்கினார். அழுக்கு பாத்திரம் துலக்கினார், அதில் அமிர்தம் அல்லவோ நிரப்பினார்.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
காசு பணம் எல்லாம் மாயமே, அதற்காயிரம் கப்பல் ஆகுமே. காசு பணம் எல்லாம் மாயமே, அதற்காயிரம் கப்பல் ஆகுமே. சத்குரு பாதம் போதுமே, நமக்கு சத்குரு பாதம் போதுமே, நம் சஞ்சலம் யாவும் தீருமே.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
முட்டை புழுவென கிடந்த நான் ஒரு கோபுர பறவை ஆகினேன். முட்டை புழுவென கிடந்த நான் ஒரு கோபுர பறவை ஆகினேன். அற்ப சுகங்களை உதறினான், அருளை மட்டுமே தேடினேன். அற்ப சுகங்களை உதறினான், அவன் அருளை மட்டுமே தேடினேன்.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
விளக்கின் உதவியோ இருட்டிலே, ஒரு குடையின் உதவியோ மழையிலே. விளக்கின் உதவியோ இருட்டிலே, ஒரு குடையின் உதவியோ மழையிலே. ஜென்ம ஜென்மமாய் முழுவதுமே, ஜென்ம ஜென்மங்கள் முழுவதுமே உன்னை செய்தது சத்குரு பாதமே.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்,
ஸ்ரீ ஜெய் பகவான்,
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்,
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சத்குரு ஞான வள்ளல் திருப்பாதம். ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான், ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்,
தெய்வம் மண்ணிலே வந்தது, அது தெற்கு மலையிலே நின்றது. பாமர வேடம் கொண்டது, என் பக்தி வலையிலே விழுந்தது.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சத்குரு ஞான வள்ளல் திருப்பாதம். ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய்.
ॐ श्री सद्गुरुवे चरणम्।